நான் சொன்ன அந்த முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருந்த விஷயம் என்ன, அதாவது கரூர் ஸ்டாம்பேடுக்கு மட்டும் பாஜக சார்புல இருந்து இவ்வளவு பேர் வந்து இவ்வளவு ஆர்வம் காட்டுறாங்க, ஆனா இதுக்கு முன்னாடி தமிழகத்துல எவ்வளவோ பேரிடர்கள் நடந்திருக்கு, அப்போல்லாம் யாருமே வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு. முக்கியமா அவர் சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய நிதி அமைச்சரும் வரல, தமிழகத்துக்கான நிதியும் கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டை மூன்று முறை மிகப்பெரிய பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் உடனே வராத, நிதியை தராத ஒன்றிய நிதியமைச்சர் இப்பொழுது கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார்.
ஆனா ஆக்சுவலா தமிழகத்துல இவர் சொல்ற மாதிரி இயற்கை பேரிடர் நடந்தப்போ பாஜக சார்புல என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா?
வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்ய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அனுப்பி வைப்பதாக முதலமைச்சரிடம் உறுதியளித்திருந்தார் பிரதமர் மோடி. அதன்படி தூத்துக்குடி வந்தடைந்த நிர்மலா சீதாராமன் மாவட்டம் முழுவதும் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நிர்மலா சீதாராமன் ஆய்வு செய்தார்.
கஜா புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிடுகிறார்.
இதையெல்லாம் ஓவராலா பாக்குறப்ப முதல்வர் அவர்கள் தெரிஞ்சு பேசுறாரா, தெரியாம பேசுறாரா, இல்ல யாராவது எழுதி கொடுக்கிற ஸ்கிரிப்டா அப்படியே பேசிட்டாரான்னு ஒரு பெரிய டவுட் வருதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இதுக்கு பாஜகவை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள்னு பலரும் அவங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா பாஜகவினுடைய மாநில தலைவரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய நிதி அமைச்சரும் வரல, நிதியும் கொடுக்கலன்னு சொல்றாரு. ஆனா இதுக்கு முன்னாடி பேரிடர்கள் ஏற்பட்டப்போ மத்திய நிதி அமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல முறை வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, மத்திய அரசு சார்பில் தமிழகத்துக்கு இந்த பேரிடர் மீட்பு பணிக்காக மட்டும் கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடிக்கும் மேல கொடுக்கப்பட்டுச்சு. அதையெல்லாம் ஏன் முதல்வர் பேசவே மாட்டேங்கிறாரு? அப்போ என்ன மைண்ட் செட்ல தான் இவர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டமான கேள்வியை கேட்டிருக்காரு. இப்போ தமிழகத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்காக உயர்நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதியான செந்தில்குமார் அவர்கள் நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. அதை பத்தி தான் இப்போ சோசியல் மீடியா முழுக்கவும் நியூஸ் சேனல்ஸ் முழுக்கவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பே கிடையாது, இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியா, மக்களை கூட பாக்குறதுக்கு நேர்ல போல, இது என்ன வகையான அரசியல் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை கேட்டிருக்காரு.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
முக்கியமா இந்த கரூர் ஸ்டாம்பேட மேன் மேட் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில வீடியோக்கள்ல தாவேகாவினுடைய பிரச்சார வாகனத்துக்கு பக்கத்துல இளைஞர்கள் போய் பைக்ல இருந்து கீழே விழுந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தோம். சோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஹிட் அண்ட் ரன் கேஸ ஃபைல் பண்ணிருக்காங்க. அப்போ நீங்க பிரச்சார வாகனத்தை பறிமுதல் பண்ணிருக்கலாமே, ஏன் இன்னும் பண்ணாம இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்டிருக்காரு. இதை பாராட்டுற வகையில முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்துல நிறைய விஷயங்களை பதிவிட்டு கடைசியா அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் பேர்ல சிறப்பு புலனாய்வு குழு ஒண்ணு அமைக்கப்படும், கூடிய சீக்கிரம் அவங்களுடைய விசாரணை மூலமா நிறைய உண்மைகள் வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு.
இந்த விஷயத்தின் மூலமா நிறைய உண்மைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரா நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இதுல சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருக்காங்க, விசாரணை நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஆனா கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல்ல இந்த கிட்னி முறைகேடு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயம் நடந்தது. நிறைய பேரு நம்ம கண்ணுக்கே தெரியாதவங்க இந்த முறைகேடுனால இறந்து போனாங்க. அந்த தகவல் எல்லாம் வெளியவே வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதனுடைய பின்புலத்துல இருந்தது திமுகவை சேர்ந்த நிர்வாகி தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா சென்னை நீதிமன்றம் சார்புல இந்த மாதிரி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்க போறோம் அப்படின்னு சொன்னப்போ அதை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்களே திமுக அரசு. அப்ப மட்டும் ஏன் மேல்முறையீடு பண்ணீங்க? அப்பயும் நீங்க அலோ பண்ணிருந்தா இதே மாதிரி நிறைய உண்மைகள் வெளிவந்திருக்கும்லன்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ட்வீட்ல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துடைக்க முடியாத இந்த துயர சம்பவத்தின் பின்னணியில் அரசியல் நோக்கோடு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டாமல் ஒரு நீண்ட கால தீர்வை நோக்கி பயணிப்போம்னு சொல்லியிருக்காரு. கரூர் ஸ்டாம்பேட் அப்படிங்கிறது ஒரு மோசமான விஷயம். இதுல அரசியல் நோக்கோடு ஒருத்தர் ஒருத்தர் குற்றம் சாட்டிக்காம பயணிக்கணும்னு சொல்ற இதே முதல்வர் தான் கடந்த மூன்று நான்கு நாட்களா அதிமுகவையும் பாஜகவையும் ரொம்ப மோசமான வகையில விமர்சிச்சு பேசிக்கிட்டே இருக்காரு. அப்போ இது அரசியல் நோக்கு கிடையாதா? கரெக்ட் தான், நீங்க சொல்ற மாதிரி இது ஏத்துக்கவே முடியாத ஒரு துயர சம்பவம் தான். இன்னும் அந்த குடும்பத்துல இருக்கவங்க இந்த பாதிப்பை விட்டு வெளியவே வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறப்போ இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா இதனுடைய விசாரணை முழுசா முடிவே பெறல. அதுக்குள்ள நீங்க பாஜக சார்புல இந்த மாதிரி மத்திய அரசு பண்ணலன்னு சொல்றீங்க, அதிமுக சார்புல அவங்க அப்போ அதை பண்ணாங்களே அதை ஏன் யாருமே கேட்கலன்ற மாதிரி குற்றம் சாட்டுறீங்க. இப்ப இது அரசியல் நோக்குக்கு கீழே வருமா இல்ல மக்களுக்கான மனிதாபிமானத்துக்கு கீழே வருமான்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இதே விஷயத்தை குறிப்பிட்டுதான் பல அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கியமான ஒரு சில கேள்விகளையும் கேட்கறாங்க. அரசியல் நோக்கோட வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, ஆனா இதே அரசியல் நோக்கு வேணாம்னு சொல்ற நீங்க இந்த ஸ்டாம்பேட் நடந்தப்போ உடனே கரூருக்கு கிளம்பி வந்ததா இருக்கட்டும், மக்களை பார்த்ததா இருக்கட்டும், பிரஸ் மீட்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், அதே பிரஸ் மீட்ல பத்திரிகையாளர்கள் ஒரு சில முக்கியமான கேள்விகளை கேட்கும் போது நீங்களும் சரி, இல்ல டிஜிபி அவர்களோட பிரஸ் மீட்ல டிஜிபியும் சரி, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம எழுந்து போனதா இருக்கட்டும், இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கலாம்? இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி மூணு பேர்கிட்ட இறந்து போனாங்களே அந்த விஷயத்துல ஆரம்பிச்சு இப்போ கடைசியா நடந்த எண்ணூர் மின் நிலைய விபத்து வரைக்குமே ஒன்பது பேர் உயிரிழந்து போயிருக்காங்க, வடமாநில இளைஞர்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எதுலயுமே நீங்க பெருசா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஆனா அதுக்கு பதிலா அரசு சார்புல இவ்வளவு தொகை கொடுக்கப்படும், கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு நபர் இறந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு நபருக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சீங்களே தவிர நேர்ல போய் பார்க்கவே இல்லையே ஏன்? ஆனா இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு இவ்வளவு தூரம் ஆர்வமா வந்து இவ்வளவு அமைச்சர்களை அனுப்பி பத்தாததுக்கு முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்களையும் பிரஸ் மீட் கொடுக்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இது அரசியல் நோக்கு இல்லையான்ற ஒரு கேள்வியும் வருது. சரி, இது எல்லாத்தையும் கூட விடுங்களேன். ஏன்னா இதை பத்தி என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் முட்டு கொடுக்கறதுக்கு நம்மளுடைய உடன்பிறப்புகள் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து குதிச்சு வந்துருவாங்க. இருந்தாலும் இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேட்கணும்னு மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா முதல்வர் அவர்கள் சொன்ன விஷயம் அப்படி, அரசியல் நோக்கோட ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக்காதீங்கன்னு சொன்ன இதே முதல்வர் தான் நீட் தேர்வுனால அனிதா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தப்போ அனிதா அப்படிங்கிற ஒரே பேரை வச்சு எவ்வளவு தூரம் அரசியல் பண்ண முடியுமோ பண்ணாங்க திமுக. அதை கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா திமுக மேடைகள்ல மறைந்த சகோதரி அனிதாவை பத்தி பேசினதா இருக்கட்டும், அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண் கலங்கினதா இருக்கட்டும், அனிதாவுக்கு பிறகு யாருக்குமே இப்படி நடக்க கூடாதுன்னு சொல்லி நாங்க சீக்கிரமே நீட்டை ரத்து செய்வோம்னு சொன்னதா இருக்கட்டும், ரத்து செய்யறதுக்கு ரகசியம் வச்சிருக்கோம், பல லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதே முதல்வர் என்ன சொன்னாரு? இப்போ இத பாக்குறப்போ எப்படி எடுத்துக்கிறது? ஒருத்தவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ அவங்கள வச்சு எந்த அளவுக்கு அரசியல் பண்ண முடியுமோ அந்த அரசியல் ஆதாயத்தை நீங்க தேடிக்கிறீங்க அப்படின்னா எந்த நோக்குல எந்த ஒரு அடிப்படையில நீங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை குடுக்குறீங்க அப்படிங்கிறது இப்ப எல்லாரோட பெரிய கேள்வியா இருக்கு. ரெண்டாவதா ஒருத்தர் சொன்ன விஷயம் வேற யாரு, கவிஞர் வைரமுத்து அவர்கள் தான். அவரு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நெடுந்துயரம் இதுக்கு மேல நிகழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்துக்கும் மேல ஒரே இடத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் நின்று இருக்க முடியும் அப்படின்னா அவங்களோட வாழ்வியல் தான் என்ன, அவங்களோட வாழ்வாதாரம் தான் என்ன, இவ்வளவு பேரு வேலை வெட்டி இல்லாம இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஒரு வேலையும் இல்லாதவங்க தான் இந்த மாதிரி இவ்வளவு நேரம் நின்னு ஒருத்தவங்க பேசுறத கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, இவர் சொன்னதுக்கு ஒரு பதில தேடிடுவோமா? கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்க ஒரு பர்டிகுலர் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்கள் சிலர் டிரான்ஸ்பார்மர்ல இருக்கக்கூடிய இந்த காப்பர் கம்பி திருட்டுகள்ல ஈடுபட்டிருக்காங்க. அவங்களை கைது செஞ்சு எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டப்போ எங்களுக்கு போதுமான வேலை வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு என்ன தொழில் செய்யறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருட்டு வேலையில ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அது தவறா இருந்தாலும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பல லட்சம் வேலை வாய்ப்புகளை நாங்க தமிழ்நாட்டுக்கு ஈடிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இதுக்கான பதில் என்ன? ஒரு நாள் முன்னாடி ராமநாதபுரத்துல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்ற ஒரு விழாவுல காவல்துறையை சேர்ந்த போலீஸ் ஒருத்தர் மயங்கி விழுந்திருக்காரு. அதனால அந்த இடமே கொஞ்சம் பரபரப்பா மாறி இருக்கு. நீண்ட நேரமா வெயில்ல நிக்க வச்சதுனாலதான் டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம்னால அவர் மயங்கி விழுந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் மட்டும் கிடையாது, முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்க போறாருனாலும் சரி, அவருன்னு கிடையாது, திமுகவை சார்ந்த யாரா இருந்தாலும் எங்க போறாங்கனாலும் வழிநெடுக காவல்துறையினரை வெறும் ரோட்ல அதுவும் கடும் வெயில்ல நிக்க வைக்கிறத பல முறை நாமளே பார்த்திருப்போம். முக்கியமா இந்த பிரச்சாரங்களுக்கு போறாரு அப்படின்னா அவர் வர்றது சாயங்காலமா இருக்கும். ஆனா காவல்துறையினர் காலையில இருந்தே அந்த இடத்துல டிராபிக்கை கிளியர் பண்ணி அந்த மொட்டை வெயில நின்னுகிட்டு இருப்பாங்க.
டியூட்டில இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத, தலைவர் வர நேரம் தெரியல.
அப்படி எங்கய்யா உங்க தலைவர் வர்றாரு?
அதையெல்லாம் பாக்குறப்போ முதல்வர் அவர்களுக்கு மனசாட்சியே உறுத்தலையா அப்படின்னு மக்கள் எல்லாரும் இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதே வேலூர்ல பார்த்தோம் அப்படின்னா சாலையில ஒரு சுவர் இருந்திருக்கு, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சுவரை இடிச்சு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க சாலையோர கடைகளும் இருந்திருக்கு. ஆனா இடிச்சு போட்டதோட சரி, மாவட்ட நிர்வாகம் சார்பில் அந்த தடுப்புகள் இடிக்கப்பட்ட அந்த வேஸ்ட் எதையுமே கிளியர் பண்ணாததுனால கடைகளும் அங்கேயே இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப மக்களுக்கு இன்னுமே மோசமான போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. மாநகராட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மக்களுக்கு செய்யறாங்களா இல்லையான்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா எழுற மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஒவ்வொரு ஊர்களையும் மக்கள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. மதுரை எலியார்பத்தியில இருக்கக்கூடிய சுங்கசாவடியில உள்ளூர்காரங்களுக்கு மட்டும் எக்ஸ்ட்ராவா சுங்க கட்டணம் வசூலிக்கிறாங்கன்னு அங்க இருக்க மக்கள் எல்லாரும் இப்போ போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. போலீஸ்காரங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆளு போனா அவர் எப்பயுமே திமிரா தான் பேசுவாப்ல.
எல்லாருமே போறோம் சார், போறோம், பேசுற சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல.
யாரு வந்தாலும் அவர் பேச கரெக்டா பேச மாட்டாப்ல.
என்ன சொல்றாரு? இவ்வளவுதான் எங்களுக்கு வந்து மேல இருந்து உத்தரவு வந்திருக்கு, உத்தரவு வந்திருக்கு, நாங்க என்ன செய்யறது?
அவர் எதுவுமே ஒரே வார்த்தை தான் சொல்லுவாப்ல, அடுத்து எதுவுமே பேச மாட்டாப்ல.
இது மட்டும் கிடையாது, தமிழகத்தை பொறுத்தளவுல பாலியல் குற்றங்களும் இன்னைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட மூணு வழக்குகள் பதிவாயிருக்கு இப்ப வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதிவான வழக்குகள் மட்டும். அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல கிலோ கணக்குல கஞ்சா விற்பனை அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படிங்கிறப்போ மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? நமக்கு ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சா போதும், நமக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சா போதும் அப்படிங்கிறது தான். அப்போ எங்க எந்த மீட்டிங் நடந்தாலும் இல்ல எந்த தலைவர் பேசினாலும் இவரு நமக்கு சரியானவரா இருப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட தான் எல்லாருமே போய் நிப்பாங்க. அது எந்த ஒரு கட்சி கூட்டமா இருந்தாலும் சரி. இவ்வளவு தூரம் கருத்து சொன்ன வைரமுத்து அவர்களுக்கு இது ஒரு பதிலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மக்கள் வேலை வெட்டி இல்லாம இருக்காங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? வேலை வெட்டி இல்லாம யாருமே கிடையாது. எந்த ஒருத்தவங்களா இருந்தாலும் எங்களுக்கு நல்ல ஆட்சி அமையணும், நல்ல தலைவர் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் எந்த ஒரு கட்சி பிரச்சாரமா இருந்தாலும் போய் நிக்கிறாங்க. ஆனா அதை விட்டுட்டு மக்களை குறை சொல்றது அப்படிங்கிறது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இதுல இருந்து ஓவராலா ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. ஒண்ணு மக்களை குறை சொல்லுவோம், இல்ல பிற கட்சியினரை குறை சொல்லுவோம். அது சம்பந்தப்பட்டவங்களா இருந்தாலும் சரி, சம்பந்தப்படாத கட்சியா இருந்தாலுமே அவங்கள என்னென்ன குறை சொல்ல முடியுமோ சொல்லுவோம். நாங்க மட்டும் நாங்க செஞ்ச தப்ப ஒத்துக்கவே மாட்டோம், நாங்க எப்பயுமே சரியாதான் இருப்போன்றதுல மட்டும் நம்ம திமுக அரசு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நல்லா புரியுது. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பேசு தமிழா பேசு வெப்சைட் இப்ப ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.